கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அருகே கந்திக்குப்பம் கிராமத்தில் செயல்படும் தனியார் பள்ளியில் கடந்த ஐந்தாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரை என்சிசி முகாம் நடந்தது. அதில் அந்த பள்ளியைச் சேர்ந்த பதினேழு மாணவிகள் பங்கேற்றார்கள். முகாமில் பங்கேற்ற எட்டாம் வகுப்பு படித்து வரும் பதிமூன்று வயது மாணவியை பயிற்சியாளரும் நாம் தமிழர் கட்சி நிர்வாகியுமான சிவராமன் பாலியல் பலாத்காரம் செய்துள்ளார். மேலும் பதிமூன்று மாணவிகள் பாலியல் தொந்தரவு செய்ததும் தெரிய வந்தது. இந்த சம்பவம் தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதனையடுத்து இந்த சம்பவத்தை மறைக்க முயன்ற பள்ளி முதல்வர், தாளாளர், பயிற்சியாளர் சிவராமன் உட்பட பதினோரு பேரை போலீசார் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்தார்கள். தொடர்ந்து இந்த வழக்கு தொடர்பாக போலீசார் தீவிர விசாரணையும் மேற்கொண்டு வந்தார்கள். இதனிடையே கைதாவதற்கு ஒரு நாளைக்கு முன்பு கைதுக்கு பயந்து அவர் எலிமருந்து பேஸ்டை சாப்பிட்டு தற்கொலைக்கு முயற்சித்துள்ளார். பின்னர் அவரது உடல்நிலை பாதிக்கப்பட்டதை அடுத்து மேல் சிகிச்சைக்காக சேலம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இன்று காலை சிவராமன் உயிரிழந்தார். பள்ளி மாணவியை பலாத்காரம் செய்த முக்கிய குற்றவாளி உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.